ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல அறுவடை வீடியோ பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ தான். இன்னைக்கான அறுவடையில நிறைய கத்திரிக்காய் ரகங்கள் தான் அறுவடை பண்ண போறோம். வாங்க போய் அறுவடை ஆரம்பிப்போம். அறுவடையில ஃபர்ஸ்ட் அண்ணாமலை கத்திரிக்காய் இங்க ரெண்டு இருக்கு. இந்த பெருசா இருக்கிற காயை வந்து நான் விதைக்காக விட போறேன். இது ஆல்ரெடி கொஞ்சம் முத்திட்டு இருக்கும், அதனால அதை அப்படியே விட்டுட்டு இந்த சின்ன காயை மட்டும் பறிச்சுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா வெள்ளை கத்திரி. பாத்தீங்கன்னா இப்ப ஆடிப்பட்டம் போயிட்டு இருக்கிறதால களை செடியில இருந்து எல்லா செடிகளுமே ரொம்ப செழுமையா வளருது. நம்ம தோட்டத்துல வேலைகள் இன்னும் முடியல. ஆடிப்பட்டம் பத்தாததுக்கு எலியும் அட்டைப்பூச்சியும் இன்னும் வேலையை அதிகப்படுத்துது. விதையை போட்டுட்டு வந்தா அடுத்த நாளே பாத்தீங்கன்னா எலி எல்லாத்தையும் தோண்டி போட்டுருது. அதனால நானும் திரும்ப திரும்ப விதைச்சிட்டு இருக்கேன். அப்படியே முளைச்சி வர செடிகளையும் இந்த அட்டைப்பூச்சி எல்லாம் போயிட்டு அதோட சாறு எல்லாம் அப்படியே உறிஞ்சி செடியெல்லாம் வேஸ்டா போகுது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிட்டு இருக்கேன். ஃபுல்லா முடிச்சிட்டு நம்ம தோட்டத்தை ஃபுல் வியூ ஒரு தடவை பாத்துடலாம். பாருங்க, நிறைய பட்டாம்பூச்சி எல்லாம் வந்து கூட பார்க்க அழகா இருக்கு. நிறைய குருவி பட்டாம்பூச்சி எல்லாம் இப்ப நம்ம தோட்டத்துக்கு அதிகமா வந்துட்டு இருக்கு. இந்த வெள்ளை கத்திரிக்காய் பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் எப்படி கொத்து கொத்தா வருதுன்னு. இதோட விதைகள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆனா நான் இன்னும் விதை ரெடி ஆகல. இப்பதான் இது வந்து விதைக்காய் விட்டுருக்கேன் பாருங்க. ஒரு செடி தான், ஆனா எவ்வளவு காய் இருக்கு பாருங்க. இந்த சைட்லாம் பாருங்க, கிளையெல்லாம் கீழே படுத்துட்டு இருக்கு வெயிட் தாங்காம. கிளையோட நுனி பகுதி வரைக்கும் காய்கள் நிறைய தொங்குது. இதுல வந்து இங்க பெருசா ஒரு தனியா ஒரு காய் தொங்குது, அதுதான் விதைக்காய். மத்த எல்லாத்தையுமே இப்ப பறிக்க போறோம். ஏன்னா விதைக்குன்னு ஒரு காய் விட்டுட்டோம்னா அப்ப வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய காய்களை பறிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் விதை வந்து சீக்கிரம் ரெடி ஆகும். பாருங்க, அதுதான் விதைக்காய். அடுத்ததா நாம பறிக்க போறது மணப்பாறைக்கத்தரி. ரொம்ப சூப்பரா வருது. இதனுடைய காய்கள் ரொம்ப சாஃப்டா அப்படியே ஸ்பாஞ்சியா இருக்கு. டேஸ்டான ஒரு ரகம். பாருங்க, இதுவும் மணப்பாறை கத்திரி தான். பாருங்களேன், பார்க்கவே இதோட கலர் அவ்வளோ அழகா இருக்கு. அடுத்ததா நம்ம வந்து ஸ்வீட் லெமனையும் சேர்த்து பறிச்சுட்டு போயிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரா காய்ச்சிட்டு இருக்கு. இதை நட்டு ஒரு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேல ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய காய்கள் வருது. எப்பயாவது ஒரு சில காய்கள் இருக்கும். ஆனா இந்த டைம் வந்து நிறைய காய் விட்டுருக்கு. சைஸும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் கூட இருக்கு பாருங்க. நல்லா பழுத்ததெல்லாம் கை வச்ச உடனே விழுந்துருது. அடுத்ததா இங்கேயும் ஒரு ஒயிட் கிளஸ்டர் செடி வச்சிருக்கேன் பாருங்க. இதுவும் நல்லா காய்கள் வந்துட்டு இருக்கு.
இது வந்து இப்பதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால இதுல வந்து எதையும் விதைக்க விடல. இதெல்லாம் நம்ம அறுவடை பண்ணிடலாம். ஏன்னா காய்க்க ஆரம்பிச்சு ஒரு 2-3 அறுவடைக்கு அப்புறம் தான் நம்ம விதைக்குன்னு விடணும். அடுத்ததா இன்னும் சில மாதங்கள்ல நம்ம சப்போட்டாவும் அறுவடை பண்ணுவோம். இப்பவே ஒரு சில காய்கள் வருது. ஆனா அது எந்த ஸ்டேஜ்ல தான் பழுக்குதுன்னே தெரியல. அணில் தான் காலி பண்ணிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஒரு பழமும் இதுல இருந்து பறிக்கல. ஆனா பூக்கள் பிஞ்சுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த மரத்தை வச்சு 2 வருஷத்துக்கு அப்படியே தான் இருந்தது. இப்போதான் கொஞ்சம் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதுல ஒரு ஏர்லைரிங் போட்டிருப்பேன். அதை கூட ஒரு ஷார்ட் வீடியோல நம்ம பார்த்துருப்போம். அது கூட இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இதை நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது நான் வீடியோல காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா நம்ம பச்சை பாம்பு கத்திரி. இப்போ பாருங்க, ரொம்ப சூப்பரா காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எங்கடா அது செடி ரொம்ப வீக்கா இருக்கே போயிடுமோன்னு நினைச்சேன். இப்போ பாத்தீங்கன்னா மழைக்கு அப்புறம் ரொம்ப சூப்பரா வந்துட்டு இருக்கு. நிறைய துளிர்கள், பூக்கள், பிஞ்சுகள்லாம் வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து 2 காய் இருக்கு. ரெண்டையுமே அறுவடை பண்ணிடலாம். இதுல வந்து நான் முதல் காயை நான் விதைக்காக விட்டுருந்தேன். ஃபர்ஸ்ட் இந்த செடி வச்சு முதல் முதல்ல காய்ச்ச காயை விதைக்காக விட்டதாலேயே என்னன்னு தெரியல, அதுல வந்த விதை எதுவுமே முளைக்கல சரியா. இப்போ திரும்பவும் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு ஷிஃப்ட் விதை போட்டு பார்த்தேன். இப்போ போட்டு பார்த்தா தான் தெரியும். அப்படி முளைக்கலன்னா இப்போ மறுபடியும் தான் இதுல விதைக்கு விடணும். ஆனா இப்போ இந்த 2 காயும் நான் பறிக்க போறேன். பறிக்கவே மனசுல ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காயெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு செடியில இருக்கும்போது. ஆனா அது பறிச்சாதானே அடுத்த காய்கள் வரும். அதனால பறிக்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா அப்படியே அழகு பார்க்கலாம் போல. அடுத்ததா இன்னொரு கத்திரி ரகம். இதோட பேரு சரியா தெரியல. ஆனா இது ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்டான ஒரு ரகம். அடுத்ததா நம்ம பறிக்க போறது செவந்தம்பட்டிகத்தரி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதோட கலரை பாருங்களேன். அப்படியே வெயில்ல போடும்போது அப்படியே ஜொலிக்குது கத்திரிக்காய். பாக்குறதுக்கே அழகா இருக்கு. அடுத்ததா இதுவும் அது நீட்டு கத்திரி தான். இதோட பேர் தான் தெரியலன்னு சொன்னேன். இந்த பாருங்க, இந்த காய் தான் இது. நிறைய காய்கள் வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், சூப்பரா இருக்கு காய் பாக்குறதுக்கு. அடுத்ததா ஒரு பெரிய குண்டு கத்திரி. இது வந்து பிளாக் பியூட்டின்னு ஒரு ரகம். பாருங்களேன் இவ்வளவு பெருசு வருதுன்னு. இதை விடவும் ரொம்ப ஜெய்ஜாண்டிக்கான சைஸ்ல இருந்த ஒரு கத்திரி ரகம் நம்ம கிட்ட இருந்தது. அந்த விதையை வந்து நான் தவற விட்டுட்டேன். அது வந்து எதுவுமே சரியா முளைக்கல. காரணம் வந்து எலி எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ரகம், ஆனா அதை விட சின்னது தான் இது. இப்போ மறுபடியும் அந்த பெரிய கத்திரி ரகத்தை தேடி கண்டுபிடிச்சி விதை வாங்கி வச்சிருக்கேன். இனிமே தான் அதை விதைக்கணும். பாருங்க, இது வந்து அதுல 3ல 1 பங்கு தான் இருக்கு இந்த சைஸ். அது ரொம்ப பெருசா இருக்கும். அடுத்ததா இந்த செடியிலையும் பாத்துருவோம் ஏதாவது காய் இருக்கான்னு. இது வந்து ரொம்ப பிஞ்சா இருக்குன்னு நினைக்கிறேன் எல்லா காயுமே. இப்பதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு ஃபர்ஸ்ட் காய் இதெல்லாம். பாருங்க இவ்வளோ அழகா இருக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் ஒரு சேடான விஷயம்னா அது வந்து வேங்கேரி கத்திரி செடியில் வந்து சிற்றிலை நோய் வந்து அந்த செடியவே பிடுங்கிட்டேன் நான். அவ்வளோ காய்கள் வந்தது. அதில் வந்து விதை எடுத்திருக்கேன். அது இனிமேல் தான் விதைச்சி பார்க்கணும் முளைக்குதா என்னன்னு. அந்த விதைகள் நல்லா முளைச்சி வந்தால் அதுலேருந்து நாற்றுகள் வளர்த்து அதை வந்து நான் சேலுக்கு வர வைப்பேன். இது நிறைய பேர் விதை கேட்டிருந்தீங்க. நான் விதை கொடுக்காததுக்கு காரணம், நான் ஃபஸ்ட்டே விதைச்சி பார்த்தேன், அது வந்து சரியாக முளைக்கல. இப்போ வந்து இருக்கிற எல்லா விதையுமே முளைச்சி விதைச்சி பார்த்துடுறேன். அப்போ முளைச்சி வரும்போது நான் நாற்றுகளை என்கிட்ட அதிகமாக இருந்தால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக இங்கே ஒரு பச்சை கத்திரி. இந்த ரகத்தை நான் இப்போ தான் பார்க்குறேன் நம்ம தோட்டத்தில். பெரிய ஒரு பச்சை கத்திரி ரகம் இருக்குது. இது வந்து கொஞ்சம் லைட்டாக வரி வர்ற மாதிரி தெரியுது, பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக செவந்தம்பட்டிகத்தரி. ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் அறுவடை முடிச்சிட்டோம். இப்போ அடுத்ததாக கலவைக்கீரை பறிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கலவைக்கீரையை இந்த நாற்றுகள்லாம் போட்டிருக்கக்கூடிய அந்த தொட்டியிலேருந்து ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள், இதெல்லாம் நாற்று தான் விட்டுருக்கேன். இந்த எருவுலேருந்து இவ்வளோ முளைச்சிருக்கு. இது வந்து பாருங்கள், மணத்தக்காளி கீரை, குப்பைக்கீரை, தண்டு கீரை, எவ்வளோ கீரை பாருங்கள். பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன், சிகப்பு தண்டுக்கீரை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக சாரணக்கீரை. நான் சமீபத்தில் ஒரு ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், வந்து கத்திரிக்காய் விதைக்காய் அறுவடை பண்ணும்போது எல்லாமே முளைச்சிச்சுங்கிறதால அப்படியே விதைச்சிருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே இந்த நாற்றுகள் தான். ரொம்ப சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த ரகமும் சேலுக்கு வரும். நம்ம வந்து செடிகள் சேல்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம், அது சேனல்லையே சொல்லியிருக்கோம். அப்படியே சேல்ஸ் போயிட்டு இருக்கு. அதில் வந்து இந்த கத்திரிக்காயும் சேர்த்துருவேன். அடுத்தது பாருங்க, வேலைக்கீரை. இதெல்லாம் கொடி காய்கறி ரகங்கள் நடவு பண்ணுறதுக்காக க்ரோ பேக் சாக்கில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை பற்றி கூட சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து என்ன விஷயம்னா, இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான சாக்காக இருக்கணும். இந்த யூரியா சாக்கு மாதிரியான சாக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மாதிரி சாக்கில் போட்டால் இது வந்து உங்களுக்கு ஒரு சீசனுக்கு மேலே நல்லாவே தாங்கும். நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இந்த க்ரோ பேக்கை வந்து நான் போன சீசனுக்கும் யூஸ் பண்ணேன். இந்த சீசனுக்கு இதை அப்படியே மடித்து உங்களுக்கு எப்படி ரெடி பண்ணேன்னு காமிச்சிருந்தேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்தது. இதை பற்றி ஏற்கனவே போன சீசனுக்கே ஃபுல் வீடியோ கூட போட்டிருந்தேன். பாருங்கள், நல்லா க்ரோ பேக் மாதிரியே ரவுண்டாக எவ்வளோ அழகாக நிற்கிது பாருங்கள். இதில் வந்து கொத்து பீர்க்கன் போட்டிருக்கேன். இன்னும் நம்ம பந்தெல்லாம் போட்டுட்டேன். எல்லாத்தையும் தொட்டியெல்லாம் அடுக்கணும். ஒரு ப்ராப்பராக அடுக்கி வச்சோன்னா பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நான் வேலையை முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ வந்து நம்ம கீரையை அறுவடை பண்ணிடுவோம். பாருங்கள், இதுலேயே பருப்பு கீரை, சிறு பசலைக்கீரைன்னு எல்லா கீரையும் ஒரு கலவையாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நம்ம தேடிலாம் பறிக்கணும்னு அவசியமே இல்லை. தோட்டத்துக்கு வந்தாலே நம்மளுக்கு அறுவடை ஈஸியாக கிடச்சிரும். இதுக்கே நான் இன்னும் நிலத்துக்குள்ள இருக்கிற தோட்டத்துக்கு போகல, க்ரோ பேக்லேயே தான் சுற்றி சுற்றி பறிச்சிட்டு இருக்கேன். அதுக்கே இவ்வளோ கீரை இருக்குது. இன்னும் வெளியில் போனால் சொல்லவே வேணாம், அவ்வளோ கீரை இருக்காங்க. பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இது வந்து இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்லேயே நம்ம பறிச்சிடணும். இன்னும் ஒரு 2-3 நாளில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பூச்சி அரிக்க ஆரம்பிச்சிடும்.
பாருங்க, தக்காளி செடி கூட வந்திருக்கு. அடுத்ததா தர பசலைக்கீரை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அப்படியே சைட்லேயே தொங்கிட்டு இருக்கும். அடுத்ததா பொன்னாங்கண்ணி கீரை. நம்ம ஒரு ஒரு தடவையும் நான் கலவைக்கீரை அறுவடை பண்ணும்போது நம்ம தோட்டத்தில் என்னென்ன கீரைலாம் அறுவடை பண்ணியிருக்கேன்னு காமிச்சிட்டு தான் பறிப்பேன். ஒவ்வொரு கீரைக்கும் ஒரு ஒரு தனித்தன்மை இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் அதிக நன்மைகள் கிடைக்கும். பாருங்களேன், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரு தடவை நம்ம கீரை கட்டு வாங்கி அதை சமைக்கும் போது வேஸ்ட்டு நம்ம தூக்கி போடுறதுலேருந்து வளர்ந்தது தான் இது. நாங்கள் திரும்ப திரும்ப தோட்டத்தை சுத்தம் பண்ணும்போது வேறு இடத்துல பறித்து தூக்கி போடுவோம், அங்கேயும் இது மாதிரி வளர்ந்து வந்துடும். அதனால தான் நம்ம தோட்டத்தில் இந்த கீரை அழகாக சூப்பராக வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக சிகப்பு பொன்னாங்கண்ணி. இப்போ இந்த சீசனுக்கு நம்ம தோட்டம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் இந்த நித்திய கல்யாணி பூக்கள் விதவிதமான கலர்கள் இருக்குது. அதுவும் சேலுக்கு ரெடியாக தான் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். நான் இப்போ என்னென்ன செடி ரெடியாக இருக்குன்னு அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நான் சொல்கிறேன். அடுத்ததாக பச்சை தண்டுக்கீரை. அடுத்ததாக சிலோன் பசலைக்கீரை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இதோட இலைகளே பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரு அழகு செடியாக கூட வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாம். ஆனால் என்ன ஒன்று, அதிகமாக படர்ந்து போயிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது தொய்யக்கீரை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக புளிச்சக்கீரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலவைக்கீரையும் பறிச்சாச்சு. எவ்வளோ கீரை பறிச்சிருக்கோம் பாருங்க. இன்னமும் அவ்வளோ கீரைகள் இருக்கு. நம்ம வந்து தெரிஞ்சவங்களுக்கும் கொஞ்சம் கீரையை கொடுத்துட்டு மீதியை சமைக்க போகிறோம். இன்னமும் கூட நிறைய கீரை இருக்கு, தேவைப்படுறப்ப பறிச்சுக்கலான்னு விட்டுட்டேன். இன்னைக்கான அறுவடை அவ்வளோதான். இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.